இந்த வருஷம் நியூ இயரில் நீங்கள் வந்து நிறைய சேவ் பண்ணலாம். எப்படி லேடிஸ் சேவ் பண்ணுறது? மணியாக இருந்தாலும் சரி, சாரீஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆல்ரெடி வந்து 10 வருஷம் 15 வருஷமாக சாரீஸ் நீங்கள் வச்சுருப்பீங்க. மினிமம் 50 to 100 சாரீ கூட இருக்கும். ஆனால் இப்போ கரண்ட் உங்களோட பாடி மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிருக்கும். பழைய இது ப்ளவுஸ் வந்து உங்களால் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு 4 வெரைட்டி ப்ளவுசஸ் எடுத்து யூஸ் பண்ணலாம். எப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருக்குது. இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸை வந்து மோஸ்ட்லி எல்லா சாரீஸுமே வந்து பிங்க் பேஸ்டு தான் இருக்கும். பிங்க் கலர் பார்டர் அந்த மாதிரி தான் இருக்கும். இல்லைன்னா சாரியில் வந்து பிங்க் கலர் வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆரி ஒர்க் வந்து ஒரு 2000லேருந்து 3000 வரைக்கும் நம்ம ஒரு ஆரி ஒர்க் பண்ணிவிட்டு எல்லா பட்டு சாரிக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நெட்டட் ப்ளவுஸ், இந்த மாதிரி நெட்டட் ப்ளவுஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா இது அவைலபிள், நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா. அதே போல் இந்த மாதிரி நெட்டட் ரெட்டு, பிளாக்கு, க்ரீன் அந்த மாதிரி மல்டி கலர்ஸில் ஒரு 4-5 ப்ளவுசஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பழைய சாரீஸ்க்கு இது வந்து மேட்சாக போட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் புது சாரீ இமீடியட்டாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ நம்ம சாரீ அப்படின்னா 1500லேருந்து 3000 வரைக்கும் சாரீ நம்ம வந்து வாங்கினா மட்டும்தான் குவாலிட்டியாகவும் கலர் பேஸ்டாகவும் ரீசன்ட் ட்ரெண்டில் கிடைக்கும். ஸோ நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி 15 வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ண அதே சாரீஸ் தான் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா நான் எல்லாமே வாட்ச் பண்ணி தான் சொல்கிறேன். ஈவன் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, சினிமாவில் வர இதாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பழைய கலர்ஸ் தான் திரும்ப வந்துட்டுருக்கு. Maximum red, green, yellow, blue, அதுக்கப்புறம் பிங்க்கு, இந்த 5 கலர்ஸ் தான் ரிப்பீட்டடாகவே வருது. இந்த வருஷத்தோட ட்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா மெஜந்தா அண்டு வயலட் தான் ட்ரெண்டு. ஸோ நீங்கள் magenta, violet colours sarees, salwar இல்லைன்னா நீங்கள் எங்கிட்ட வாங்கிக்கலாம் தாராளமாக. ஸோ நீங்கள் இந்த மாதிரி நெட்டட் ப்ளவுசஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்க்குறக்கு வந்து ரீசன்ட் ட்ரெண்டாக இருக்கும். ஆனால் சாரீ பழசாக இருந்தாலும் நீங்கள் ரீசெண்டாக ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு பார்க்குறக்கு நல்லாவும் இருக்கும், நல்லா ஃபேஷனாக இருப்பீங்க. Thank you.